Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். பாலக்கோடு பேரூராட்சியில் இஸ்லாமியருடன் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடிய தருமபுரி எம்பி. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா பேரூராட்சி தலைவர் பி கே முரளி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு டிஎஸ்பி மனோகரன், இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம், செயல் அலுவலர் இந்துமதி, துணைத் தலைவர் தா ஹசீனா இதயத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆ மணி அவர்கள் கலந்து கொண்டு இஸ்லாமியர் மற்றும் தூய்மை பணியாளர்களுடன் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து பேரூராட்சி ஊழியர்களுக்கு ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக மேற்கு மாவட்ட பொருளாளர் முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம், பாஜக மத்திய நலத்திட்ட பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பி கே சிவா, துப்புரவு ஆய்வாளர் ரவிச்சந்திரன், கவுன்சிலர்கள், அலுவலக ஊழியர்கள், தூய்மை காவலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். Vinner செய்திகள்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ.